தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஒரு ராஜ்ஜியத்தை உருவாக்குதல் கைவினை ஆண்டு மூலம் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவின் கைவினை ஆண்டு திட்டம் சது நெசவு, அல் பாஹா மூங்கில் கலை, ஹிஜாஸ் மர வேலைப்பாடுகள் போன்ற பாரம்பரிய கைவினைகளை பாதுகாக்கவும் கைவினை கலைஞர்களுக்கு பயிற்சி, சந்தைப்படுத்துதல் வாய்ப்புகள் வழங்கவும் தொடங்கப்பட்டுள்ளது. சவுதி பாரம்பரிய ஆணையம் இஃப்தா தளம் மூலம் 4855 கைவினைஞர்களுக்கு உரிமம் வழங்கியுள்ளது. கைவினைஞர்கள் இல்லம் திட்டம் பயிற்சி மற்றும் மேம்பாட்டில் உதவுகிறது. நவம்பரில் நடைபெறும் மூன்றாவது பனான் கைவினை வாரத்தில் 500க்கும் மேற்பட்ட உள்ளூர், சர்வதேச கண்காட்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். சவுதி அரேபியாவின் பல்வேறு பிராந்தியங்களில் தனித்துவமான கைவினை பாரம்பரியங்கள் திகழ்கின்றன. கடலோரங்களில் கடல்சார் கைவினைகள், ஆசிர் மலைப்பகுதியில் கம்பளி பொருட்கள், நஜ்ரானின் ஜான்பியா கத்தி, அல் பஹாவின் பெண்கள் நெய்த கூடை பைகள், ஹிஜாஸின் மரவேலை அனைத்தும் கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்கின்றன. சவுதி பாரம்பரிய சாது நெசவு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது. பாரம்பரிய ஆணையம் 14 கைவினை வீடுகள் மூலம் கைவினைஞர்களை மேம்படுத்தி பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைத்து உலக அளவில் சந்தையை விரிவுபடுத்துகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 67 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 63 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 75 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 302 ரூபாய் 35 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.18 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 430 ரியால்கள், ஒரு பவுன் 3440 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 10,480 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 83,840 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.